அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து முபஷிராத்தே தேவ்பந்து. இது வந்து அன்வாருல் ஹசன் ஹாஷ்மி முபல்லிக் தாருலும் தேவ்பந்த் அவர் தர்த்தீப் பண்ணது. ஆனால் அதாவது தேவ்பந்துடைய பெரியார்கள் அவங்கள பற்றி எந்த கிதாபுங்களில் அவங்களுடைய கிதாபுங்களில் என்ன புகழ்லாம் வந்திருக்கு அதை வந்து தர்த்தீப் கொடுத்துருக்காரு. முபஷிராத்தே தேவ்பந்த் என்ற பேரில் இந்த கிதாப் இருக்குது. இதில் பாருங்கள், அதாவது சவானியா காஸ்மி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு சஃபாலேருந்து அவர் ஒரு இதை இது பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது தக்வியத்துல் ஈமான், இதை வைக்கிறது, வீட்டில் வைக்கிறது, படிப்பது வந்து ஐனே ஈமான் அப்படின்னு ரஷீத் அஹமது கங்கோயி ஃபத்வா கொடுத்துருக்காரு ஃபத்தாவா ரஷீதியால். அந்த தக்வியத்துல் ஈமானில் என்ன இருக்குது, எவ்வளோ பெரிய புசுர்கு பெரியாராக இருந்தாலும் உஸ்கி தாரீஃப் பஷர் கி சி கரோ, ஒரு மனிதனை போல தான் அவர் அவரை புகழ வேண்டும். எவ்வளோ பெரிய பெரியாரா பெரியாராக இருந்தால் யார் யார் வந்துடுறான்னு நல்லா தெரிஞ்சுங்க. அவரை வந்து ஒரு மனிதனை போல தான் புகழ வேண்டும். பல்கே உஸ்மே பி கம்மி கரோ, மாறாக அதிலையும் குறை வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, இப்போ இவங்க வந்து எப்படி புகழ்றாங்க அவங்களுடைய பெரியார்களை, அது கொஞ்சம் பாருங்க. ஹசரத் மௌலானா தானவி கி ரிவாயத் ஹை, அதாவது தானவி வந்து அறிவிக்கிறாரு कि हज़रत हाजी इमदादुल्लाह साहब ने मौलाना मोहम्मद कासिम साहब नानोतवी को ख़िताब करके फरमाया. ஹாஜி இம்தாதுல்லா அவங்க வந்து மௌலா காசிம் நானுத்வி அவருக்கு வந்து ஹிதா அவரை பார்த்து சொன்னார், ये नबूवत का आपके कल्ब पर फैज़ान होता है, அதாவது உங்களுடைய இதயத்தில் நுபுவத்துடைய கிருபை இருக்கிறது, ஆய் ஆய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. और ये वो सिक़ल है जो हुजूर अलैहिस्सलाम को वही के वक्त महसूस होता था. அதாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வஹி இறங்கும் போது எப்படி ஒரு பாரம் ஏற்பட்டுச்சோ அந்த மாதிரி பாரம் உங்களுக்கு உங்களுடைய கல்பில் ஏற்படுகிறது. தும்சே ஹக் தாலா को वो काम लेना है जो நபியோं से लिया जाता है. அதாவது நபிமார்களிடத்துலேருந்து என்ன வேலை வாங்கினானோ அல்லா தாலா அந்த வேலை உங்களோடு உங்ககிட்ட வாங்கணும் அல்லா தாலா நாடி இருக்கிறான். ஜாக்கர் தீன் கி ஹித்மத் கரோ, போய் தீனுடைய ஹித்மத் செய்யுங்க. ஷுகுல் கா எஹ்தமாம் சோடுதோ, வேலை வெட்டியெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் எந்த வேலை பண்ணுறீங்களோ அதை விட்டுருங்க அப்படின்ட்டு சொல்கிறார். ஒன்று இது, அதாவது நபிமார்கள் என்ன வேலை வாங்கினானோ அந்த வேலை உங்ககிட்ட வாங்கினான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏற்படுகிற பாரம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்கும் பொழுது ஏற்படுற பாரத்தை போல இப்போ அல்லா தாலா உங்களுக்கும் வந்து நுபுவத்தை கொடுக்குறான் அந்த மாதிரி இது. சரி, அடுத்ததாக இன்னொரு இது வந்து இஸ்லாம் ஒரு ஃபிர்கை வாரியத் முப்பத்தி ரெண்டு பேஜில் இருக்கிறத அதை கூட தர்த்தீப் கொடுக்குறாரு. இதில் அதில் என்ன இருக்குன்னா, ஹஜ்ரத் மௌலானா ரஃபியுத்தீன் சாஹிப் முஜத்திதி நக்ஷ்பந்தி சாபிக் முஹத்தமீம் முஹத்தமீம் தாருலும் கா முகாஷ்ஃபா ஹே. அதாவது மௌலானா ரஃபியுத்தீன் சாஹிப் முஜத்திதி நக்ஷ்பந்தி இவர் வந்து தாருலும் தேவ்பந்துடைய முன்னாள் முஹத்தமீம். அவருடைய கஷ்ஃப் அவருடைய கஷ்ஃப் என்ன என்றால், ஹஜ்ரத் மௌலானா முகமது காசிம் சாஹிப் நானோத்வி बानी दारुल देवबंद की कब्र ऐन किसी नबी की कब्र में वाक़ है। அவர் கஷ்ஃபுல பார்க்குறாரு, அவருடைய கபரை பார்த்துட்டு சொல்றாரு, மௌலானா காசிம் நானூத்துடைய, அதாவது தாருல் தேவபந்துடைய ஃபவுண்டர் காசிம் நானூத்தியுடைய கபரு ஐன் கிசி நபி கி கபர் மே வாக்கே ஹே, யார் ஒரு நபியுடைய கபரில் தான், கபருக்குள்ளே தான் இவருடைய கபர் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவரு கஷ்ஃபு தெரியுது. ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதுகு பின்னாடி தெரியாது. ஆனால் இவருடைய கபர் எதில் இருக்கு? ஒரு நபியோடைய கபரில், ஐன் நபியோடைய கபரில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்படி இவங்க இவங்களுடைய பெரியார்களை புகழ்றாங்க. ஆனால் நபிமார்களை எப்படி புகழ்றாங்க? நம்ம மற்ற பெரியார்களை எப்படி புகழணும், நபிமார்களை எப்படி புகழணும்? ஒரு மனிதனை போல தான் புகழணும், அதிலும் குறை வைக்க வேண்டும். இதுதான் தேவபந்திகளுடைய தீன். அல்லாஹ் பாதுகாப்பான.